எல்லாரும் தீபாவளி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். நம்ம சின்ன கருப்பி அம்மா இங்கேயே உட்காந்துருக்காங்க. இந்த புளிய மருந்த வருஷ கணக்கில் உட்காந்துருக்காங்க.
ஆ
இந்தாங்க உங்களுக்கு சாப்பாடு.
சரி.
இவங்களுக்கு ஒரு அடுத்து நம்ம சேலை கொடுக்க போகிறோம். இன்னைக்கு வந்து இவங்களுக்கான ஒரு புதிய பெட்ஷீட்டு. இந்த மழை நேரத்தில் நாங்கள் சாப்பாடு கொடுக்க போகலாம், மழையிலேயே இப்படி உட்காந்துருக்காங்க. நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கா?
மலர் மாணிக்க மாணிக்க மாலை பொன்னாடை.
பொன்னாடு.
ஆ
இவங்க எப்படியே தான் இருப்பாங்க, அதை விட்டு நடக்க முடியாது இவங்களால.
நடக்க முடியாது.
இவங்களுக்கு ஏதாவது நம்ம ஹோம் ரெடி பண்ணி ஏதாவது ஒரு இடத்துல சேர்த்து விடலாம்னு பார்க்குறேன். இவங்களுக்கு நம்ம ஏதாவது பண்ணுவோம். இப்போ தீபாவளிக்காக உங்களுக்கு ஒரு சேலை கொடுத்துருவோம்.
சரி
இப்போதைக்கு இந்த பெட்ஷீட்டை மழைக்கு இதெல்லாம் பொத்திக்குங்க, குளிருக்கு பொத்திக்குங்க, சரிங்களா?
சரி. ஆ
சந்தோஷமா?
சந்தோஷம்.
நன்றி. பொன்னாடை மலர் மாலையா சொல்லுங்க, என்ன இருக்கா?
ஆ மலர் மாலை பொன்னால மாலை.
மலர் மாலை பொன்னான மாலை.
கல்யாணாவரம் கல்யாணாவரம்
கல்யாணவரம், கல்யாணிபுரம், அல்லிக்குளம், ஐயனார் கோயில், எல்லாமே அவங்க மெமரியில் சில விஷயங்கள் இருந்துக்கிட்டே இருக்கு, ஞாபகார்த்தமாக இருக்கு.
கல்யாணாவரம் அல்லிக்குளம் ஐயனார் வீடு. தச்சாலூர் போலையா?
வேலூர், ராசாக்கூர், செத்தாரந்த, தேன் அந்த போயிட்டு வரணும்.
சரி சரி. ஆ
அவங்க மெமரியில் எது எதெல்லாம் இருக்கோ அந்த ஊரில் வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி சாலையோர மனுஷிகளுக்கும் நம்முடைய அன்னம்பி நிறைய பண்ணுறோம். எல்லாரும் இன்பம் ஃபவுண்டேஷனுக்கு வாங்க, அவங்களுக்கான உதவிகளை நம்ம பண்ணுவோம். நன்றி, வணக்கம் சொல்லுங்க.
நன்றி வணக்கம்.
கொடுத்த அத்தனை புண்ணியவான்களுக்கும் நன்றி.
ஆ மலர் மாணிக்க மாணிக்க மாலை அருப்புக்கோட்டை.
ஆமாம், நாங்கள் வந்து ஒரு தபால்கார மாதிரி தான் கொடுக்கறத வந்து கொடுக்குறோம். அவங்க வந்து நிறையா பண்ணுறோம். புத்திக்கிறது நல்லா மலைக்கு.
ஆ.
சரி.